නාමල් රාජපක්ෂ
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரசார கூட்டம் அம்பாறையில் இன்று நடைபெற்றது.
මේ තමයි මව්බිමේ අනාගත බලාපොරොත්තුව.
இந்த கட்சி தாவலை நிறுத்த நாம் பாராளுமன்றத்தினுள் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நான் நம்புகின்றேன். சலூன் கதவு தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச என் மீது கோபப்பட மாட்டார் என நான் நினைக்கின்றேன். சலூன் கதவுகளை திறக்கவா மூடவா, நாம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் கட்சி மாறும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தேவையான சட்டத்தை நடைமுறைப்படுத்த நான் நிறுவும் அரசாங்கத்தில் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
මේ අය එන්නේ හොරු අල්ලන්න.
இவர்கள் திருடர்களை பிடிப்பதற்காக வருகின்றார்களா? அவன் திருடன், இவன் திருடன் என கூறிக்கொண்டு அடிப்போம், தீ வைப்போம் என கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆகவே நீங்கள் அவற்றை முயற்சிக்க வேண்டாம். அந்த ஆபத்தில் நாட்டை இட வேண்டாம். பிரசாரத்துக்கு சென்றவர்கள் தற்போது என்றாலும் இந்த பக்கத்திற்கு வர முடியும். மொட்டு கட்சியின் நாமல் ராஜபக்சவுடன் இணைந்து இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய இணைவதற்கான இயலுமை அவர்களுக்குள்ளது. இந்த நாட்டு மக்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை எதிர்காலத்திலும் பாதுகாப்பதற்கு நாமலினால் முடியும் என நான் உங்களுக்கு உறுதியாக, உங்களுக்கு பொறுப்புடன் கூறுகின்றேன்.
කියන.